நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
அனபேர் பெரிய வள்ளியர்க்கு மைது 12ஆகி வினரசி புஷ்பவதியானார்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நானே நாம் நாம் நாம்.
செய்தார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் நாம்.
தாம் தை.
தகதிகிதோம் திகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
இல்லை தூங்கிட்டீங்களா? கைத்தட்டல் கொஞ்சம் லேட்டாக வருதுங்க.
மெய் மறந்து நின்றுருக்குறாங்க.
என்னங்க மெய் மறந்து உட்காந்துருக்குறீங்களா?
சாரி, உட்காந்துட்டாங்க.
சரிங்க, அப்படியே பக்கத்தில் பார்த்துக்குங்க. அப்பப்போ தூங்குனாங்கன்னா அப்படியே முதுகு தட்டி விடுங்க, முன்னால் எந்திரிச்சுக்குவாங்க. எனக்கு நம்மளாம் இதுக்கு முன்னாடி வள்ளி கும்மியாட்டம் பார்த்துருக்குறோங்களா? பார்த்துருக்குறீங்களா? எங்கே வந்தீங்க? இங்கேயே உட்காந்துருக்குறீங்களா? இங்கேயே பார்த்துருக்குறீங்களா? சரி சரிங்க. கதை கேட்டிருக்கிறீங்களா? நம்மளோட கதையை கேட்கறதுக்காகவே மக்கள் கூட்டம் திரண்டு வருவாங்க. அப்படிலாம் பொய் சொல்ல விரும்பலைங்க. ஏதோ எனக்கு அது ஒன்று தான் தெரியுமுங்க, அதை சொல்லுவேன், அதை கேட்கறதுக்காக வருவாங்க. நம்ம ஊரில் ஏற்கனவே சொன்னாலும் திரும்ப அதை தான் சொல்லுவேனுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு கதை தானுங்க. சொல்லாங்களா? சொல்லுங்க. இல்லைனாலும் விடமாட்டேங்க, சொல்லிட்டு தான் போகணுங்க. ஏன்னா அதுக்கு தானே வந்திருக்கணுங்க. இப்போ வள்ளி கும்மி அப்படின்னா வள்ளிக்கும் முருகருக்கும் திருமணம் ஆகக்கூடிய அந்த திருமண கதைங்க. வள்ளி திருமண கதைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? வள்ளிக்கும் முருகருக்கும் அதாவது எப்படி மந்திரத்தால் அபிஷேகம் பண்ணா அந்த திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கு உண்டான பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குதோ, அதே போல இந்த வள்ளி கும்மி நாடகத்தை பார்த்தாலும் அதே பாக்கியம் கிடைக்கும். ஆகையால உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு அந்த முருகன் பாதத்துல வச்சு இந்த கும்மியாட்டத்தையும் கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாதிரி எங்களுடைய வேண்டுதல்கள் நிறைய உள்ள இருக்கிறவங்களுக்கும் பளிச்சிருக்கு. அதனாலதான் மக்களாகிய உங்களுடைய வேண்டுதலும் பழிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நாங்கள் எல்லாரும் கும்மி ஆடிட்டு இருக்கோம். எங்களுக்கும் குடும்பம், குழந்தைகள், வேலை என்று தினந்தோறும் நீங்க என்ன வேலையெல்லாம் செய்யறீங்களோ அதே வேலைகளை முடிச்சுட்டு தான் நாங்களும் இங்கே வர்றோம். இப்போ முடிச்சு போனோம்னா நாங்கள் 4 மணி ஆயிருங்க நாங்கெல்லாம் வீட்டுக்கு போக. நேரு போனால் அப்படியே சமைக்கட்டுக்குள்ள நேரு உள்ளே போக வேண்டியதான். அப்போ தூக்கம் எல்லாம் அனுப்பிச்சு விட்டுட்டு அப்புறமா கொரட்டையோட வேண்டியதுதான். அப்போ நாங்கள் ஏன் இந்த அளவுக்கு வர்றோம் அப்படின்னா முருகனுடைய வேண்டுதல் நாங்கள் மனசார வச்சோம். அந்த வேண்டுதல் எங்களுக்கு பழிச்சதுனால தான். இப்போ கதைக்குள்ளே போயிடலாங்க, இதுக்கு மேலே மொக்க போட விரும்பல. இப்போ பார்த்தீங்கன்னா கதைக்குள்ளே வந்து வள்ளிக்கு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க 7 பேருங்க. வள்ளியுடைய அம்மா அப்பா வந்து 7 பசங்களை பெக்கிறாங்க. முதல்ல நம்மளதெல்லாம் ஒன்று இருந்தால் போதும்போம். அப்படியே இருந்தாலும் ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்று, 2. ஒன்று பையன் வேணும்னு நினைப்போம், இன்னொன்று புள்ள வேணும்னு நினைப்போம். நினைப்போமுங்களா? 2 பிறந்துருச்சுன்னு வைங்க, இது ரெண்டே கரை சேர்க்கறக்குள்ளேயே நம்மளுக்கு நாக்கு தள்ளிரும். மூணாவது நினைக்க கூட மாட்டோம் இல்லைங்களா? அப்படியே நினைச்சாலும் மூணாவது என்னங்க, ரெண்டும் பொண்ணா இருந்திருந்தா கடைசியில் ரெண்டாவது பொண்ணுக்கு போதும் பொண்ணுன்னு பேர் வச்சுட்டு மூணாவது பையனுக்கு ட்ரை பண்ணுவோம். அவ்வளவுதான், முடிஞ்சது இல்லைங்களா?
அதுக்கு மேல போக மாட்டோம். ஆனா அவங்க 7 பசங்களுக்கு அப்புறமும் கூட ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம் இல்லைங்களா? அந்த அதுலயும் பெண் குழந்தை வேணும்னு சொல்லி மனசார ஈஸ்வரன் கிட்ட தவம் இருக்கிறாங்க. அப்படி ஈசன் கிட்ட தவம் இருக்கும்போது அவர் தவத்தில் மனமகிழ்ந்து ஈசன் அவங்களுக்கு ஆசி வழங்குறார், உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு. அவங்க வந்து குறவர் குலத்தை சேர்ந்தவங்க, காட்டு பகுதியில வாழ்றவங்க. அப்படி வந்து ஒரு நாள் காட்டுல கிழங்கெடுக்க போகும்போது அங்க ஒரு பெண் குழந்தை அழுகிற சத்தம் கேட்குதுங்க. போய் பார்த்தா அப்பதான் அது பிறந்த குழந்தைங்க குழியில கிடக்குது கீழே. போய் அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து அந்த குழந்தைய அவங்களுடைய தாய் தந்தையிட்ட கொடுக்குறாங்க. அது அப்பதான் பிறந்த குழந்தைங்க. பிறந்த குழந்தைக்கு முதல்ல என்ன பண்ணணுங்க? என்னப்பா தம்பி என்னமோ சொல்றாருங்க. எத்தனை குழந்தைப்பா? கூட பிறந்தது எத்தனை குழந்தைப்பா? 7 பேருங்களா? தம்பிக்குங்க உங்க பையனுங்களா? சரிங்க. பிறந்த குழந்தைக்கு முதல்ல என்ன பண்ணணும் சொல்லுங்க?
உடம்ப தொடச்சு விடுவாங்க. உடம்ப தொடச்சு விடுவாங்க.
உடம்ப வந்து தொடச்சுடணுமாங்களாங்க. அந்த காலத்துல எல்லாம் வைத்தியம் நம்ம வீட்லயே பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப எல்லாம் அறுத்து போட்டு ஆஸ்பத்திரியில் நம்மளே அறமயக்கமுங்க. நம்ம உள்ள இதுதான்னு நர்ஸக்கா ஓடி வந்து சொன்னா தான் நம்மளுக்கே தெரியும். அப்புறம் தான் நம்ம நம்ம வீட்டுக்காரர்கிட்ட காட்ட முடியும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிறந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும்னு யாருக்கும் இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு தெரிய வாய்ப்பு குறைவு. பிறந்த குழந்தைக்கு முதல்ல குளிப்பாட்டணுங்க. அப்படி குளிப்பாட்டி அந்த குழந்தையை தாளாட்டி சீராட்டி பாலூட்டி வளர்த்துறாங்க. இதுதான் நமக்கு ஈசன் அருள் கொடுத்த குழந்தை என்று அந்த தாயும் தந்தையும் மனசார சந்தோஷத்தோட அந்த குழந்தைக்கு வள்ளி என்ற பெயர் சூட்டி வளர்த்துறாங்க. அப்படி அந்த குழந்தையை வள்ளின்னு பெயர் சூட்டி ஒரு வயது ஓடியாடி விளையாடுறா. அவ வந்து ராஜா ராணியுடைய மகள். பொதுவா பெண் குழந்தை